Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அயோத்தியில் ராம்லல்லா ஆலயம், குழந்தை ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடப்பதை முன்னிட்டு பழந்தமிழ் நூல்களிலிருந்து ராமரையும் ராமாயணத்தையும் அந்த மாபெரும் புலவர்கள் எப்படியெல்லாம் அனுபவித்தார்கள் என்று நாம் அனுபவித்து கொண்டு வருகின்றோம். சென்ற நிகழ்ச்சியில் புறநானூறு பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் அகநானூறு பார்த்துள்ளாமே. ஊர்வம்பு தான். இல்லை, நான் சொல்லலை, அவரே சொல்கிறார் அங்கே. தெரியறதா? மதுரை கூத்தனார்னு புலவர், இது அகநானூறு அந்த நூலில் வரக்கூடிய தகவல். இது நம்ம பழந்தமிழ் நூல்கள் படி ஒரு ஆடவனும் ஒரு பெண்மணியும் ஒருவரை ஒருவர் விரும்புகிறார்கள், கூடி கூடி பேசுகிறார்கள். இது கொஞ்சம் சும்மா இருக்குமா? ஊரில் அங்கங்கே எல்லா இடத்துலையும் பரவிடுச்சு இந்த தகவல். பரவினா கேட்கணுமா? அதுதான் ஊர் வம்பு. விஷயம் தெரியுமா? அப்படின்னு என்னென்ன உண்டோ நடிப்பில் பேசி, அமைதியாக பேசி, வாயால் பேசி, 10 பேர்கிட்ட போய் சொல்லி, அது என்னத்தை சொல்கிறது? மக்கள் என்றும் ஒன்று போலத்தான் இருந்திருக்கிறார்கள். காலம் மாறி போச்சுன்னு சொல்லாதீங்க, தெரியுதா? அப்படி அந்த காதலனும் காதலியும் தங்களை மறந்து பேசிக்கொண்டிருக்கிறது கண்ட ஊர் வாயிலாதது அலர் தூற்றுவது என்று தமிழ் இலக்கியங்களில் இதை சொல்வார்கள். கண்ணா பின்னான்னு பேசுது. இது தகவல் தெரிஞ்சோடனே அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணாங்க? யாரு? பொண்ணோட அப்பா அம்மா. என்னடா அது, சரி அந்த பையனுக்கு கல்யாணத்தை பேசி முடிச்சிருவோம் அப்படின்னு அழகாக கல்யாணத்தை பேசி முடிச்சிட்டாங்க. பேசி முடித்த உடனே ஊர் அவ்வளவும் வாயை மூடிடுச்சு, வாயை மூடிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஊரில் இதை பற்றின பேச்சே கிடையாது. அவிஞ்சு போச்சான். அவிஞ்சு போச்சுன்னா அடங்கி போச்சுன்னு அர்த்தம். அது சரி, இந்த நிகழ்ச்சியை சொல்லக்கூடிய அந்த மாதிரி அந்த கூத்தனாருங்கிற அந்த புலவர் அகநானூரில் இந்த இடத்துல ராமாயணத்தில் ஒரு அற்புதமான தகவலை அவர் நினைவு கொண்டு சொல்கின்றார் பாருங்கள். அதுதான் யாரை விட்டாலும் சரி ராமர் நம்மளை விடவே மாட்டார், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தகவல் தெரிஞ்ச உடனே ஊர் இப்படி வாய் மூடிடுச்சுன்ன உடனே இந்த பெண்மணி சொன்னல்லவா தலைவி, அவளுடைய தோழி வெகு வேகமாக ஓடி வருகின்றாள்.
என்னடி ஏன் இப்படி வேகமாக ஓடி வர அப்படின்னு. இல்லை மிந்தி உன்னையும் உன்னை பற்றி கண்ணா பின்னு அலர் தூற்றி கொண்டிருந்தார்கள் அல்லவா, அலர்னா அக்கப்போர் தூற்றி கொண்டிருந்தார்கள் அல்லவா, அந்த மக்கள் அவ்வளோ பேரும் இப்போ வாயை மூடிட்டாங்க. என்ன இப்போ கல்யாணம் நிச்சயம் ஆகி போன உடனே வாயை மூடிட்டாங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? இந்த ராமச்சந்திரமூர்த்தி எங்கே போகிறார் பாருங்க, கூத்தனார். இந்த ராமச்சந்திரமூர்த்தி அதாம்மா இப்போ நம்ம இருக்கோம் இந்த பாண்டிய தேசத்துக்கு இப்போ இங்கே திருவணைக்கரைன்னு ஒரு ஊர், அங்கே கரையில் வந்து உக்காந்துக்கிட்டு அழகாக இந்த வானர வீரர்கள் கூட இந்த ராவணனை வெல்வதற்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு குட்டி ஆலோசனை நடத்தினாராம். அப்படி ஆலோசனை நடத்தின பொழுது அங்கிருந்த கடல் இருக்கே அது கூட வழக்கப்படி அலை வீசி அடிக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருந்தது. ஆனால் இந்த ராமர் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தார் இல்லையா, ஆமாம், அது ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு அடியில் இவர் ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கார். இந்த நேரத்தில் அந்த மரத்தில் இருந்த ஏராளமான பறவைகள் என்ன பண்ணித்து கொச்ச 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 கே கே கேன்னு கத்தி ஒரே ரகளை கூச்சல் குழப்பம், எதுவும் பேச முடியல. அப்போ ராமர் இப்படி நிமிந்து பார்த்து ஒரு மந்திரம் சொன்னார். அப்படி சொன்ன உடனே அந்த அவ்வளவு பறவைகளும் வாயை மூடிவிட்டன, அமைதி அடைந்தன. அந்த ராமர் அருமறைக்கு அவிந்த பல்வீழ் ஆலம் போல அப்படின்னு அங்க சொல்றார் அவர் கூத்தனார். ராமர் அருமறைக்கு அவிந்த பல்வீடு ஆலம் போல. எப்படி ராமச்சந்திரமூர்த்தி ஒரு வார்த்தை சொன்ன உடனே அவ்வளவு பறவைகளும் அந்த அமைதி அடைந்ததோ, வாயை மூடிக்கொண்டனவோ, அதுபோல இந்த அழுங்கல் இவ்வூர், இந்த ஊர் இருக்கு இல்லையா, அதாவது இப்போ உன்னை தூத்திட்டு இருந்தாங்களே கண்ணா பின்னான்னு, ஆமாம், அவ்வளவு பேர்களும் வாயை மூடிக்கொண்டு விட்டார்கள் என்று ஒரு அற்புதமான அரும்பெரும் தகவலை அங்கே அகநானூறு ராமச்சந்திரமூர்த்தியினுடைய இந்த ஒரு அற்புதமான தகவலை சொல்லி நமக்கு பதிவு செய்கிறது. ஆகா, ராமர் இந்த மாதிரி சொன்னார்னாக்க அந்த சத்தம் அடங்கிடும். அப்படின்னா ராமர் சொல்றது அடங்கிடும், நாம் சொன்ன அடங்குமா? சந்தேகமே படாதீங்க. ராமாயணத்தை இன்றும் நாளையும் அந்த அப்படி சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அங்கே உட்காந்து பல பேர் இல்லை, சில பல பேர் ராமாயணத்தை அனுபவிச்சு அனுபவபூர்வமாக ஒரு சொற்பொழிவாளரோ உபன்யாசகர்த்தரோ சொல்கிறாருனாக்க கேட்பவர்கள் இருக்கிறார்கள்லவா.
இப்படி ஆட மாட்டாங்க, இப்படி ஆட மாட்டாங்க. இப்படி ஆடினா தூங்குறாங்கன்னு அர்த்தம். எப்படி நேராக உட்காந்துக்கிட்டு அப்படியே கண்ணை மூடி அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அவர்கள் உள்ளத்துக்குள்ள அந்த நிகழ்ச்சி ஓடும். அதாவது அவர்கள் தூக்கத்தில் இருப்பார்கள். என்னங்க இப்போதானே தூங்க மாட்டாங்க, தூங்கி விட மாட்டாங்கன்னு சொன்னீங்க இப்படின்னு தூங்கி கண்டார் சிவலோகம் தம்முள்ளே திருமூலர் திருமந்திரத்தில் சொல்றாரு இல்லையா? தன்னை மறந்த நிலை எதுவோ அது தூக்கம். அப்படி வச்சுக்கோங்க எளிமையாக புரியறதுக்காக. அவ்வளவு பிரச்சனைகளுக்கும் மத்தியிலே இங்கே வந்து உக்காண்டு அதை அப்படி கேட்கும் பொழுது அப்படியே தன்னை மறந்து அப்படியே அந்த ராமச்சந்திரமூர்த்தி கூட தெய்வத்தும் கூட இரவியோடு பிறவி ஏற ஏக போகமாய் இனியும் நானுமாய் இருக்கும் வகை பரமசுகம் அதனை அருள் இடை மருதினை ஏக நாயகானு அருணகிரிநாதர் சொல்வதைப் போல இரண்டர கலக்கின்றார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட நிலைதான் அந்த அமைதி. இப்படிப்பட்ட ஓர் அற்புதமான அமைதியான நிலையை அங்கே அகநானூறு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் வாயிலாக அந்த தலைவன் தலைவிக்கு இடையே நிகழ்ந்த அந்த நிகழ்ச்சியை சொல்லும் பொழுது தோழி மூலமாக அங்கே அந்த புலவர் பதிவு செய்து வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல நல்ல நூல்களில் வரக்கூடிய தகவல்களை படிப்போம். ராம்லல்லா அயோத்தியில மட்டும் கும்பாபிஷேகம் இல்லை, ஊருக்கு ஊர் இனிமே குழந்தை ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறும். நம் உள்ளங்களிலும் நடைபெறும். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.